இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆம்னி பஸ் வச்சுருந்தா அதில் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வருது, எல்லாமே எவிடன்ஸோடு இதில் அட்டாச் பண்ணி வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு புது வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 33 லேக்ஸ் வருது ஏசி சேசிஸ். அது மட்டும் இல்லாமல் பாடி கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 37 to 40 lakhs ஆகிடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 73 to 75 lakhs வந்துடுது. ப்ளஸ் பர்மிட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி 5 லேக்ஸ் கிட்ட வந்துடுது. மொத்தத்தில் ஒரு பஸ்ஸுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் 80 லேக்ஸ் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இன்ஜின் ஆயில், அப்புறம் டயர் மெயின்டெனன்ஸ், இதுக்கெல்லாம் தனியாக நீங்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கும் கம்பல்சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு சென்னை டு திருநெல்வேலி ட்ராவல் பண்ணணும்னா 15,760 ரூபா டீசல் பிடிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 166 லிட்டர் டீசல் செலவாகுது. அதாவது இந்த வண்டி நாங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணுறோம். அதாவது சென்னையிலேருந்து திருநெல்வேலி போச்சுன்னா திருநெல்வேலி டேங்க் ஃபுல் பண்ணும்போது இவ்வளோ டீசல் 15,760 ரூபாய்க்கு டீசல் பிடிச்சிருக்கு. ஸோ அதில் ப்ராஃபிட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து எங்கள் வண்டியோட கலெக்ஷன் ரிப்போர்ட். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 39 சீட்டு ஃபுல்லாக இருந்தது. 39 சீட்டு ஃபுல்லானதில் வந்து பார்த்திங்கன்னா 41,946 ரூபா டோட்டல் கலெக்ஷன். ஓகேங்களா? அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு 1000 ரூபா கொடுத்து ஒருத்தர் டிக்கெட் புக் பண்ணுறாருன்னா அதில் வந்து 117 ரூபா வந்து ரெட் பஸ்ஸில் அவங்க டெபிட் பண்ணிடுவாங்க நம்ம அந்த அமௌண்ட்டில். இது மட்டும் இல்லாமல் ரெட் பஸ்ஸில் டிடிஎஸ்ன்னு தனியாக பிடிப்பாங்க. அது போக பிட்லான்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு 1% லெஸ் பண்ணிடுவாங்க. அதாவது 1000 ருபீஸில் ஒன்ஸ் 117 ரூபா ரெட் பஸ்லேயும் ப்ளஸ் அந்த 1000 ருபீஸ்க்கு 1% அதை வந்து நம்ம பிட்லான்னு ஒரு சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறோம், அவங்க இதுக்கு லெஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நான் அதை உங்களுக்கு டீட்டெயில்ஸாக நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட் புக் பண்ணுறதோட கமிஷன் என்ன, அது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இது போக நம்ம ரெட் பஸ்ஸில் வந்து நம்ம ஒரு மாதம் ரன் பண்ணதுக்கான இது வந்து நாங்கள் வீக்கெண்டு வீக்கெண்டு ஓட்டினதால அந்த ஒரு மாதத்தோட கலெக்ஷன் ரிப்போர்ட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்டில் வந்து இதில் வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா அபிபஸ்னு ஒரு ஆப் இருக்குது. அதோட கமிஷன் நான் ஆட் பண்ணலை. ஸோ அதோட கமிஷனும் நான் ஃபுல்லாக லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் தனியாக கலெக்ஷன் ஆகும். ப்ளஸ் வந்து நம்ம மேனுவலாக டிக்கெட் ஏற்றணும் பார்த்தீங்களா, அந்த கலெக்ஷன் வேறு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். ஸோ இதுதான் அந்த ஒரு மாதத்தோட வந்து, அதாவது நான் இப்போ அப்டேட் பண்ணிருக்கிறது ரெட் பஸ்ஸோட 1 மந்த் ரெவன்யூ தான் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த ரெவன்யூவில் தான் நம்மளுக்கு டீசல், டிரைவர் சேல்ரி, டோலு, வண்டி மெயின்டெனன்ஸு எல்லாம் நம்ம இதுக்குள்ளேயே தான் நம்ம பார்த்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஃபஸ்ட் வீக் 83,573 ரூபா இருக்குங்களா. இதில் வந்து நம்ம திருநெல்வேலிக்கு போயிட்டு ஒரு டீசல் 32,000 நம்மளுக்கு செலவாயிடும். ஏன்னா அதுக்கப்புறம் இல்லாமல் டோலுக்கு எப்படி 8,000 ரூபா செலவாயிரும். சரிங்களா? இது ஒரு 32, டோல் ஒரு 8, 40,000 உங்களுக்கு செலவாயிடும். இது இல்லாமல் டிரைவர் சேலரி இருக்குது. அது இதுன்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் சேலரி நம்ம வீக்கெண்ட் சர்வீஸ் ஓட்டுறதால வந்து பார்த்தீங்கன்னா அதனால் வீக்கெண்டு வீக்கெண்டு தான் நம்ம சீட்டிங் ஃபுல்லாகும். ஸோ அதனால் வீக்கெண்ட் சர்வீஸ் ஓட்டுறதால டிரைவர் சேலரி குறைஞ்சது 3,000 to 4,000, அதாவது டபுள் டிரைவர் ஹெல்ப்பர் எல்லாம் சேர்த்து அதுக்கு தனியாக நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா வண்டி க்ளீனிங் பண்ணுறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம வீக்கெண்ட்னால கண்டிப்பாக டிரைவருக்கு வண்டி க்ளீனிங் பொடியும் தனியாக கொடுத்துடணும். அப்படின்னா ஹெல்ப்பர் வச்சுருந்தா அவர் வந்து ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு 500 கேட்பார் கம்பல்சரி. ஓகேங்களா? இது இல்லாமல் ஏசி வண்டி வச்சுருந்தா பெட்ஷீட் எவ்ரி ட்ரிப்புக்கும் நீங்கள் பெட்ஷீட் வாஷ் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அது தனியாக நீங்கள் அதுக்கு நீங்கள் தனியாக பே பண்ண வேண்டியது இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கம்பல்சரி ஆர்டிஓ வண்டியை மடக்குவாங்க, அப்புறம் அடிக்கடி போலீஸ் மடக்குவாங்க, அதுக்கு தனியாக வேறு ஃபைன் போடுவாங்க. இது வந்து நான் இதில் வந்து நான் சேர்க்கலை. ஸோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இது இல்லாமல் வண்டி பெயிண்டிங் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் 1 lakh, அதாவது குறைஞ்சபட்சம் 1 lakh ஆகிடும். அப்புறம் நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்குன்னா 1,87,000 சில்லறை நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கும். அது தனியாக நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கிங் சார்ஜஸ் பர் டே எப்படியும் 200 பே பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் அந்த ஃபாஸ்டேக் ரிப்போர்ட். எப்படியும் 4000 நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். எப்படியும் நம்ம திருநெல்வேலிக்கு போகிறது, சென்னை டு திருநெல்வேலிக்கு கண்டிப்பாக ஒரு 4000 கிட்ட டோல் சார்ஜஸ் ஆகிடும் கண்டிப்பாக. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் அபி பஸ்ஸில் எவ்வளோ எங்களுக்கு க்ரெடிட் ஆகுது அதோட இதையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட அந்த லாஸ்ட்டில் அந்த அபி பஸ் ரிப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக அது வரும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த அபி பஸ்ஸோட ரிப்போர்ட்டு. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து டிக்கெட் வந்து 6416 ரூபாய்க்கு டிக்கெட் உங்களுக்கு புக் ஆகிருக்கு. ஸோ அதில் வந்து இந்த 6416 ரூபாய்க்கு அவங்க எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா 908 ரூபா கமிஷன் எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் டிடிஎஸ் ஒரு 44 ரூபா டிடிஎஸ் எடுத்துக்கிறாங்க. இது போக வந்து நம்மளுக்கு அவங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 5463 ரூபா நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அபி பஸ் வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் பஸ்லேருந்து ஒரு 45 டிக்கெட் புக் ஆகுதுன்னா ஒரு அபி பஸ்லேருந்து குறைஞ்சது ஒரு 5 டிக்கெட் புக் ஆகும். அப்புறம் பிட்லா சாஃப்ட்வேர்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரில் ஒரு 2 டிக்கெட் 3 டிக்கெட் உங்களுக்கு புக் ஆக சான்சஸ் இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் பெயிண்டிங் சார்ஜஸ், இன்சூரன்ஸ் சார்ஜஸ், அப்புறம் க்ரீன் டேக்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு எப்படியும் ஒரு 2 lakhs கிட்ட ஆகிடும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா இயர்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த எஃப்சி பாஸ் பண்ணுற இந்த வேலையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதனால் என்ன சொல்ல வரேன்னா ஆம்னி பஸ் வாங்குறவங்க கொஞ்சம் பார்த்து இந்த பிஸ்னஸில் இறங்குங்க. ஏதோ தெரியாதனமாக இறங்கிறாதீங்க. ஒரு செகண்ட்ஸில் வாங்கினாலுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கிற வண்டி வாங்கினோன்னா குறைஞ்சது ஒரு 25 lakhs ஆச்சு நீங்கள் வச்சா தான் செகண்ட்ஸில் ஓரளவுக்கு ஒரு கண்டிஷனில் உள்ள வண்டியை நம்ம வாங்க முடியும். இது இல்லாமல் இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய தலைவலி இந்த டேக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டேக்ஸ் தான். டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 56 சீட்டர் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,87,884 ரூபா வருது டேக்ஸ். இந்த டேக்ஸ் வந்து நீங்கள் 3 month once compulsory நீங்கள் கட்டியே ஆகணும். அப்படி நீங்கள் கட்டலன்னா உங்களுக்கு 1.5 மாதம் டைம் கொடுப்பாங்க கிரேஸ் பீரியட்னு, அதுக்குள்ளே நீங்கள் கட்டிடணும். அப்படி கட்டலன்னா கம்பல்சரி ஃபைன் அடிச்சிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன ஆகும்னா இதில் பெரிய தலைவலியே வந்து பார்த்திங்கன்னா இந்த டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, இதுதான் ஒரு பெரிய ஒரு இதுக்கு ஒரு மோசமானதுன்னே சொல்லலாம். ஏன்னா 3 மாதத்துக்கு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வண்டி ஓடினாலும் ஓடலனாலும் வண்டி நீங்கள் டேக்ஸ் கட்டியே ஆகணும். ஸோ நீங்கள் ஆம்னி பஸ் வாங்குற மாதிரி இருந்தால் இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இதெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும்னா நீங்கள் இறங்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.